ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம tnmediait சேனல்ல நம்ம பார்க்க இருக்க வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம் மூவேந்தர்கள் ஒவ்வொரு சேர சோழ பாண்டியர்கள் பிளஸ் பல்லவர்கள், இதுல வந்து முக்கியமான அரசர்களை பத்தி பார்த்தோம். அதுல சேரன் அப்படிங்கிறவங்க தான் வந்து ஆரம்பத்துல இருந்து ரொம்ப அதிக ஆண்டுகள் வந்து இருந்தது பாண்டியர்களா இருந்தாலும் சேரர்கள் தான் முத முதல்ல அதிகமா ஆட்சியில வந்து ரொம்ப கவனம் செலுத்தினவங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சோழ பாண்டிய அவங்களுடைய கைவசத்துல மொத்தமா மாற ஆரம்பிச்சது. ஸோ அப்படி சேர வம்சம் முதல்ல பாத்தீங்கன்னா அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான அரசர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சேரன் செங்குட்டுவன், ஆஹ் அதே மாதிரி பார்த்தோன்னா நெடுஞ்சேரலாதன், இவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அரசர்கள்ல இடம் பிடிப்பாங்க. இது மட்டும் இல்லை, இவங்க இன்னும் ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறாங்க. இதுல இவங்க ரெண்டு பேர் ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. அதுலயும் இப்ப நம்ம பார்க்க போறவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா நெடுஞ்சேரலாதன். ஆஹ் இவர் வந்து பாத்தீங்கன்னா நெடுஞ்சேரலாதன், சேரன் நெடுஞ்சேரலாதன் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு எந்த ஆண்டுல குறிப்பா வாழ்ந்தாங்க அப்படிங்கிறதுக்கு நம்மளுக்கு சரியான தகவல்கள் இலக்கியத்துல இல்லை. ஆனா இரண்டாவது பத்து பாட்டு, அதாவது பதிற்று பத்துல இரண்டாவது பத்து பாடல் இவரை பத்தி தான் குறிப்பிட்டிருக்காங்களே தவிர இவருடைய வாழ்ந்த காலத்தை பத்தி குறிப்பிடல. முத விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவருடைய முழுவதுமா இவருடைய வாழ்க்கை, இவர் எப்படிப்பட்டவர், என்ன ஏதுன்னு சொல்லி எல்லாத்தையும் தெளிவா விவரிச்சிருக்காங்களே தவிர பாடல் இலக்கிய பாடல்கள்ல பட் இவர் வாழ்ந்த காலத்தை குறிப்பிடல. அதனாலேயே வரலாற்று அறிஞர்கள் இவர் ஒருத்தர் இருந்தாரு அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு இது வந்து ஒரு கதையா தான் இருக்கு தவிர இது நிஜத்துக்கான அடையாளம் எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதுக்கான அடையாளமும் கிடைக்கல அப்படிங்கிறத உண்மை. ஆனா இப்படி ஒரு அரசர் இருந்ததுக்கான இலக்கியங்கள்ல பல சான்றுகள் நம்மளுக்கு கிடைச்சாலும் பட் வந்து அந்த ஆண்டுகள் கிடைக்காதனால நம்மளுக்கு ஒரு சந்தேகத்தோடயே இருக்கு இவரை பத்தி. இவர் வந்து பாத்தீங்கன்னா இமயம் வரைக்கும் இவருடைய வெற்றி வாகை சூடி இருக்காரு. ஆஹ் முக்கியமா பாத்தீங்கன்னா இவர் வாழ்ந்த காலத்துல வட இந்தியாவில பாத்தீங்கன்னா மௌரியர்கள் வந்து ஆட்சி ஓங்கி நந்த வம்சத்தை வந்து மீறி மௌரிய வம்சம் வந்து மிக ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆண்டா வாழ்ந்துட்டு இருந்த டைம். ஸோ இவர் என்ன பண்றாருன்னா நந்த வம்சத்துக்கு வந்து இவருடைய சப்போர்ட்டை வந்து முழுவதுமா கொடுக்குறாரு. ஸோ கொடுக்குற மாதிரி என்ன பண்றாங்கன்னா சொல்லப்படுது வரலாற்று அறிஞர்கள் ஒரு சில பேர். ஆனா வந்து ஒரு சில பேர் வந்து ஏத்துக்கல, இவர் வந்து இருந்ததுக்கானது எந்த விதமான இதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் எது எப்படியோ பட் வந்து இலக்கியங்கள் இவரை பத்தி அதிகமா நம்மளுக்கு சொல்லி இருக்கு. ஸோ அதை வச்சு இவர் இருக்கிறதா தான் இன்ன வரைக்கும் நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ இவர் எப்படி இருந்திருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோன்னா, இவருடைய பலம் அப்படின்னு பார்த்தோன்னா இவருடைய ஆண்டுகள்ல பெரும்பாலான ஆண்டுகள் பார்த்தோன்னா போர்க்களத்துலதான் இருந்திருக்காரு. அதனாலேயே இவர் வந்து பார்த்தோன்னா ரொம்ப வாட்டத்தோட தான் இருந்திருக்கிறாரு. ஏன்னா போர்க்களம் நாட்டை விட இவர் வந்து வெளியில போர் போர்னு சொல்லி போர்க்களத்துலதான் இருந்திருக்கிறாரு. அப்பனா இவர் எப்படிப்பட்ட மாவீரர்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமயம் வரைக்கும் இவர் போயிருக்கிறார். இமயம் வரைக்கும் போயிட்டு வெற்றி அடைஞ்சு அங்க வந்து வில் அவங்களுடைய சேரன் நாட்டுடைய கொடியான வில் கொடியை வந்து அங்க வந்து இமயமலையில வந்து பொறிச்சிருக்கிறதா வந்து கல்வெட்டுல சொல்லப்படுது. அது மட்டும் கிடையாது, இங்க இருந்து இமயம் வரைக்கும் போகக்கூடிய வழிகள்ல வந்து யார் யாரெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப செருக்கெழுத்து, அதாவது நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு கர்வத்தோட இருந்திருக்காங்களோ அந்த மாதிரி அரசர்கள் எல்லாத்தையுமே ஆஹ் அந்த கர்வத்தை அடக்குன ஒரு அரசர் அப்படிங்கிறவர் இந்த சேரல நெடுஞ்சேரலாதன் தான். இவர் இமயம் வரைக்கும் போனனால இவருக்கு இன்னொரு பேர் இருக்கு, இமயவர்மன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அது மட்டும் கிடையாது, ஆஹ் தமிழகம் முழுசையும் முத முதல்ல ஆண்ட ஒரு அரசன் அப்படின்னா இவர் தான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் இமயமலை இமயமலைக்கும் குமரிக்கும் நடுவுல இருந்த அரசர்களுடைய அந்த கர்வத்தை அடக்குன ஒரு அரசன் இவர் தான். இவர் வந்து எங்கெங்கெல்லாம் போயிட்டு இந்த மாதிரி கர்வத்தோட இருந்த அரசர்கள் அடக்குறாரோ அங்க இருக்கக்கூடிய நகை, வைரம் இது எல்லாத்தையுமே எடுத்து ஆஹ் கஷ்டப்படக்கூடிய மக்கள், இவர் நாட்டு மக்களுக்கு எல்லாத்துக்குமே தான தர்மத்துல வந்து வாரி வழங்கி இருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுறது. அது மட்டும் கிடையாது, ஆஹ் எப்பயுமே சண்டைக்கு போகும்போது இவருடைய உடம்பு பாத்திரம் முழுவதுமா சந்தனத்தால பூசப்பட்டுதான் இவர் வந்து சண்டைக்கே போவார். அப்படிப்பட்ட ஒரு போர் வீரர் தான் இவரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவர் வந்து இவர் நாட்டுல மட்டும்தான் எல்லாத்துக்கும் அள்ளி கொடுப்பாருன்னு கிடையாதுங்க. இவர் பகைவர் நாட்டுக்கு போயிட்டு அங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்க டைம்ல கூட அங்க யாராவது போயிட்டு இவருக்கு உதவின்னு போய் அங்க கேட்டா கூட அவர் வந்து தான தர்மம் பண்றவராம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஒரு கொடைத்தன்மை கொண்ட ஒரு அரசர் தான் வந்து ஆஹ் நெடுஞ்சேரலாதன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த நாட்டு மக்கள், இவருடைய நாட்டு மக்களுக்கு வந்து நரகம்னா என்னன்னே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு சுதந்திரமான ஒரு ஆட்சியை வந்து இவர் வந்து கொடுத்திருக்கிறார். அது மட்டும் கிடையாது, இவர் ஆண்டுகள்ல பெரும்பாலும் பார்த்தோம்னா போர்க்களத்திலேயே இருந்துட்டனால இவருடைய நாட்டு மக்கள் மேல ஆட்சி செய்ய முடியலையேங்கிற அந்த ஒரு வாட்டம் இவருக்குள்ளார இருந்திருக்கு. இவர் இல்லாத நேரங்கள்ல இவருடைய மனைவி தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா திறமையா என்ன பண்ணியிருக்காங்க, நாட்டை வந்து ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க. இப்படி ஆஹ் இவருடைய அப்பா பேர் பார்த்தோன்னா உதயஞ்சேரலாதன், அம்மா பேர் பார்த்தீங்கன்னா வெள்ளியத்து வேண்மலான நல்லினி இவங்க அம்மா பேரு. ஸோ இவங்க வந்து பார்த்தோன்னா இவங்க அப்பாவுக்கு அடுத்து இவருடைய ஆட்சி இருந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இது எல்லாமே சங்க இலக்கியத்தின் மூலமாக தெரிய வருது. ஆனா இவருடைய ஆண்டுகள் இன்ன வரைக்கும் சரியா தெரியல. உங்களுக்கு ஒரு வேளை தெரிஞ்சிருந்தா நீங்க தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸ்ல இருந்து சொல்லுங்க. ஆஹ் பட் முத முதல்ல சேர அதாவது சோழ பாண்டியர்களுக்கு முன்னாடி தமிழகம் முழுவதும் ஆட்சி செஞ்ச ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு அரசன் அப்படின்னா இவர் தான் சேரன் நெடுஞ்சேரலாதன் அப்படிங்கிற ஒரு அரசர் தான். அது மட்டும் கிடையாது, இவர் வந்து பயங்கரமான போர்க்குணம் கொண்ட ஒரு வீரமான ஒரு கொடைத்திறன் மிக்க வலிமை மிக்க ஒரு அரசன் தான் இவர். அதனால இவர்கிட்ட வாழக்கூடிய மக்கள் வந்து ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. ஏன்னா பாதுகாப்புக்கு பஞ்சம் கிடையாது, பணவரவுக்கும் பஞ்சம் கிடையாது, எதுக்குமே பஞ்சம் கிடையாதுங்கும் போது அப்ப மக்கள் எப்படி இருந்திருப்பாங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்பாங்கல்ல. சோ அப்படிப்பட்ட மக்கள் தான் வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு பதிற்று பத்துல வந்து இரண்டாவது பத்து பாடல் இவரை பத்தி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னொரு நல்ல வீடியோ பதிவுல உங்களுக்கு இன்னொரு நல்ல ஒரு பதிவோட உங்களை வந்து சந்திக்கிறேன்.